இது கிறிஸ்தவத்தினுடைய இன்றைய அவல நிலை. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? மகாராஷ்டிராவில் ஒரு 50 வருஷம் பழமை வாய்ந்ததான ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலை திடீரென்று ஒரு வியாபாரி எடுக்கிறார், வியாபாரி வாங்குறார். அது வந்து அதுக்கு முன்னாடி வந்து அது ஒரு சர்வீஸாக நடக்கிறது, அதாவது சேவையாக நடத்தப்படுகிறது. குறிப்பாக படிப்பறிவு இல்லாத குடும்பத்தில் வரக்கூடிய பிள்ளைகள், பண வசதி இல்லாத பிள்ளைகள், அவர்களுக்காக அதை அவங்க நடத்துகிறாங்க. குறிப்பாக அதையும் இன்னொரு ட்ரஸ்ட் மூலமாக ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது இருக்கிற இடம் ரொம்ப நல்ல இடம். அந்த இடத்துல வந்து அது ஒரு மிக முக்கியமான பாயிண்டில் இருக்குது. நான் யார் என்னன்னு சொல்ல விரும்பலை, கிறிஸ்தவத்தினுடைய நிலைமையை மட்டும் சொல்கிறேன். இப்போ அந்த ஸ்கூலை ஒரு வியாபாரி வாங்குறார். இந்தியாவிலே இருக்கிற மிகப்பெரிய வியாபாரி வாங்குறார். வாங்கி அந்த ஸ்கூலுடைய காரியங்களை கையில் எடுக்கிறார். இப்போ அந்த ஸ்கூலை நடத்திக்கிட்டு இருந்ததான கத்தோலிக்கத்தை சார்ந்ததான சகோதரிகள் அந்த ஸ்கூலை இனி நாங்கள் நடத்தலை, நாங்கள் விட்டுறோம் அப்படிங்கிறாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இது வியாபாரம் ஆயிடுச்சு, நாங்கள் இதை சேவையாக நடத்துகிறோம். எப்போ ஒரு வியாபாரி கைக்கு போய் அதை வியாபார ஸ்தலமாக மாற்றுறாங்களோ அதுக்கப்புறம் இதை நடத்துறதுல அர்த்தம் இல்லை. எவ்வளோ ஒரு துணிச்சலான முடிவு பாருங்க. இன்னைக்கு கிறிஸ்தவம் வியாபாரமாக்கி கொண்டிருக்கும் போது அந்த சகோதரிகளுக்கு இருக்கிற வைராகியத்தை பாருங்க. நாங்கள் சர்வீஸாக தான் நடத்துவோம், வியாபாரமாக நடத்த மாட்டோம். இன்னைக்கு மட்டும் இந்த மாதிரி வேற யார் கைக்காவது கிடைச்சிருந்தா, நான் கிறிஸ்தவர் கைக்கே சொல்றேன், கிடைச்சிருந்தா இதை அந்த வியாபாரியோட கை கோத்து கொண்டு இவர்கள் கோடீஸ்வரனாய் மாறி இருப்பார்கள். ஆனால் அந்த சகோதரிகள் அவ்வளோ வைராகியமாக, முடியாது, இதை சோசியல் சர்வீஸாக தான் நடத்தணும், வியாபாரம் நடத்தக்கூடாது அப்படின்னு உடனே அந்த வியாபாரியோட கமிட்டி உள்ளே வந்துருச்சு. அவங்க சொல்லிட்டாங்க, இது நாங்கள் வியாபாரமாக தான் பண்ண போகிறோன்னு. அவங்க சொல்லிட்டாங்க, சகோதரிகள் முடியாது, வேணா நீங்கள் ஸ்கூல் எடுத்துக்கோங்க, ஏன்னா அது வேறு வழி இல்லை, நீங்கள் வாங்கிட்டீங்க, நாங்கள் இங்கிருந்து நடத்த மாட்டோம், இந்த வியாபாரத்துக்கு நாங்கள் உடந்தைப்பட மாட்டோம். என்ன ஒரு தியாகம், டெடிகேஷன் பாருங்க. இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் அரிதாய் குறைவாக காணப்படுகிறதுனா நல்ல சுபாவம். இன்னைக்கு அதாவது சபைகளே ஊழியங்களே வியாபாரமாய் மாறிக்கொண்டிருக்கிற காலத்தில் இன்னைக்கு வியாபாரமாக இருக்கக்கூடியதான ஒரு படிப்பை அவர்கள் சேவையாய் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதே மாதிரி தான் வேலூரில் கூட மருத்துவத்தை வியாபாரமாய் மாற்றணும்னு நினைச்ச போது அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, முடியாது, இது ஏழைகளுக்காக கஷ்டப்பட்டு வரவங்களுக்காக வைக்கப்பட்ட படிப்பு, நாங்கள் இப்படித்தான் நடத்துவோம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் இன்னும் இருக்கிறதுனால ஆண்டவர் சொல்றாரு இல்லைங்களா, நான் கடைசி காலத்துக்கு இன்னும் கொஞ்சம் கனிகளை விட்டு வைத்திருப்பேன்னு. அவங்க தான் இந்த மாதிரி கனிகள். கொள்ளையர் கூடாரமாய் கிறிஸ்தவம் மாறி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு சிலரால் இன்னும் கர்த்தர் நம்மேல் கிருபையாக இருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் இன்னும் அநேகர் எழும்பணும்னு ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.